Praise the Lord. மிக முக்கியமான வீடியோ, கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம ஒவ்வொரு காரியத்தை நீங்க பாருங்க. கடந்த நாட்களிலே ஆக்டிங் கிறிஸ்டியன் யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கிற சார்லஸ் J என்பவர் புகைப்பிடிக்கிறதான ஒரு வீடியோவை Facebookல நான் பதிவிட்டிருந்தேன். அந்த பதிவை வந்து நான் ரிமூவ் பண்ணியிருந்தேன். அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சார்லஸ் அவர் உங்களை மிரட்டிட்டாரா, நீங்க பயந்துட்டீங்களா அல்லது என்ன அப்படின்னு சொல்லி பல பேர் கேள்வி கேட்டாங்க. நீங்க இல்ல அதை நீங்க delete பண்ணாதீங்க, ரீபோஸ்ட் பண்ணுங்க, பயங்கரமா உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை குறித்து விளக்குவதற்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோல நாங்க எதுக்காக இந்த காரியங்கள் என்னென்ன நடந்தது பின்னாடி அப்படின்னு சொல்றத டீடைல்டா உங்களுக்கு நான் காண்பிச்சிருப்பேன். அதுக்கு முன்னாடி நான் சொல்ற விரும்புற காரியம் என்னன்னு சொன்னால், இந்த வீடியோவை எந்த அழுத்தத்தின் பேர்லயும் நான் ரிமூவ் பண்ணல. இந்த வீடியோவை குறித்து கேள்விப்பட்ட உடனே சார்லஸ் J என்பவர் வந்து தயவு செய்து இந்த வீடியோ ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன மட்டும் இல்லாம அவருடைய மகன், அவருக்கு வந்து கல்லூரியில படிக்கிற ஒரு மகன் இருக்கிறார். அவர் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி அவர் ரொம்ப ஆதங்கப்பட்டு எனக்கு இது ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்குது அப்படின்னு சொன்னார். சோ இந்த வீடியோ ரிமூவ் பண்ணதுக்கு மெயின் காரணம் சார்லஸ் J அவருடைய சன். அவருக்காக நான் அதை ரிமூவ் பண்ணிருக்கேன். எங்க அப்பாவை நான் இனிமேல் அந்த யூடியூப் பக்கமே வரவிட மாட்டேன் அப்படின்னு அவர் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவரை அழைத்து கொண்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் அருமை ஸ்டீஃபன் அண்ணன், நாங்கெல்லாம், நானு அப்புறம் பாஸ்டர் பிரபு இஸ்ரேல், பாஸ்டர் ஜேம்ஸ் அவங்கெல்லாம் பேசி அவருக்கு நல்ல ஆலோசனை சொல்லி அதன் நிமித்தமாக கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட வீடியோக்களை எங்கள் முன்னிலையில அவர் delete பண்ணியிருக்கிறாரு. அது மிகுந்த ஒரு வரவேற்கத்தக்கதான ஒரு நிகழ்ச்சி. அது மட்டும் இல்லாம அவர் சொல்லியிருக்கிறாரு, இனிமேல் எந்த ஊழியக்காரர்களை குறித்தும் நான் பேச மாட்டேன், நான் போட போறது கிடையாது, என்னுடைய உதவி செய்கிற ஊழியங்களை நான் வந்து அதிகமாக நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி அவர் ப்ராமிஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அவர் உள்ளத்துல இருந்து ஒரு மனம் திரும்பி அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. சோ அதனாலதான் நம்ம அவருக்கு ஒரு ஃபேவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த காரியத்தை பண்ணிருக்கிறோம். சோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவர் பயன்படுத்தி அவர் ஊழியத்துல பிரகாசிப்பார் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். சோ அந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா நீங்க பாருங்க, என்ன நடந்தது நீங்க பாருங்க.
மோகன் சி லாசரஸ் அண்ணே, நீங்க அண்ணன் கிடையாது, என்னோட அப்பா. அவ்வளவுதானே. மகனை மன்னிக்கிற மாதிரி எப்படி மகனை மன்னிப்பாங்களோ அதே மாதிரி இப்ப என் பையன் வந்து எனக்கு அப்பாவே வேண்டாம் அப்படின்னு இருக்கான். இப்ப அவன் மன்னிப்பான், நானும் என் பையனை என்ன பண்ணுவேன், மன்னிப்பேன். அதே மாதிரி நீங்க வந்து என்னை மன்னிச்சிருங்க. இப்ப வந்து அப்படி இல்லைன்னா இப்ப வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ள நான் என்ன பண்ணணும், ஏற்கனவே நம்ம பண்ணிட்டு வந்தது உதவி ஊழியம், ஏழைகளுக்கு உதவி செய்யறது, ஹாஸ்பிட்டல் ஊழியம், அதை அப்படியே வந்து கொண்டு போயிட்டு அப்படியே வந்து போற மாதிரி வந்து இருக்கேன். முடிஞ்சா என்னை நேர்ல கூப்பிட்டு பேசுங்க. நான் எந்த கேமரா எதுவுமே எடுத்துட்டு வந்து அப்படி தெரியாம ரெக்கார்ட் பண்ணி போட்டு அந்த மாதிரி ஆளும் கிடையாது. ஒண்ணும் இல்லைண்ணா, நீங்க என்ன மீட் பண்ணி எனக்கு ஒரே ஒரு பைபிள் கொடுத்து ஜெபம் பண்ணி அனுப்பிச்சீங்கன்னா போதானே.
நான் உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கறேன். இப்ப நம்ம வந்ததெல்லாம் பேசி அண்ணனை மன்னிச்சுக்கிட்டுங்க எப்படி எல்லாம் இதுக்கு ஏற்கனவே 2-3 வாட்டி வீடியோ எடுத்தீங்க. 2-3 வாட்டி ஏற்கனவே வீடியோ எல்லாம் எடுத்து போட்டீங்க.
ஆமா,
அண்ணனை மன்னிச்சுக்கிடுங்க, நான் அப்படி இல்லை, நான் இப்ப ஊழியத்துக்குள்ள வந்துட்டேன், இன்னும் இயேசு இருக்கிறார் ஊழியத்துக்கு கூட நான் எந்த இடைஞ்சலுமா இருக்க மாட்டேன்னு சொல்றீங்க. அப்படி சொல்லிட்டு இப்ப யாரோ வந்து சிகரெட் பிடிச்சதை யாரோ எடுத்து, நம்ம நண்பர் தான் எடுத்து போட்டிருக்காரு வீடியோவை. நீங்க மீண்டும் ஷார்ட் பிலிம் எடுத்தேன், இயேசு இருக்கிறார் ஊழியத்தின் மூலம் தான் எடுத்தேன் அப்படின்னு நீங்க மீண்டும் சொல்றீங்கன்னா அப்ப அந்த ஊழியத்துக்கு ஒரு இழுக்கு தானே. நீங்க மோகன் சி லாசரஸ் அண்ணன் என் உயிர், அவருக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன்.
இல்ல இல்ல
இப்ப பிரதர், நீங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்து நான் வந்துட்டேன், இயேசுடிக்கு அங்க இருக்கிறேன் இங்க இருக்கிறேன் எல்லாம் நீங்க நான் பாக்குறேன்.
ஆமா வேண்டாம்.
உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி இப்படி எல்லாம் வருது. யாரு பேசினாலும் உங்களை பத்தி ஏதாவது தகவல் பண்ணா வந்துன்னு வச்சுக்கிடுங்க, நாங்க உடனே உங்களை அதை பப்ளிசிட்டி பண்ணதுக்கு தானே முயற்சி பண்ணுவோம். இப்ப நான் ரொம்ப நேசிக்கிறேன்னு வச்சுக்கிடுங்க, நம்ம அண்ணன் என்ன பேசும்போது நம்ம கேட்க தான் செய்வோம்.
மேற்கொண்டு எந்த ஒரு வீடியோக்களுமோ எதுவுமே நான் அந்த டாபிக் பக்கமே போற மாதிரி இல்லைண்ணே. அண்ணா மோகன் சி லாசரஸ் அண்ணனுக்கு வணக்கம், நன்றி. நான் தான் சார்லஸ். நிறைய தடவை என்னை பார்த்துருப்பீங்க யூடியூப்ல. நான் உங்களை வந்து மீட் பண்றதுக்கு நிறைய முயற்சிகள் வந்து பண்ணினேன். இப்போ உங்க மனசுக்குள்ள சார்லஸ் ஆகி என்னை பத்தி எப்படி இருக்கும் அப்படின்னா வேற மாதிரி வந்து ஒரு பிம்பம் வந்து கட்டாயம் உருவாகிருக்கும். அது மாதிரிலாம் கிடையாதுண்ணே. நீங்க வந்து அருமணி ஸ்டீஃபன் அண்ணன்கிட்டயே இப்போ வந்திருக்கேன். நேற்று கால் பண்ணி பேசி நண்பர்கள் என்ன பண்ணோம் எல்லாருமே பேசி வந்து அதாவது பிரச்சனை அப்படின்றது ஒண்ணுமே இல்லைண்ணே. அது இப்போ பர்சனல் மாதிரி ஆகி போச்சு. மற்ற ஜென்ரலா மற்றவங்கள பேசுறதோட ஜீசஸ் டீம்ஸை பத்தி பேசுறது வந்து ஒரு எனக்கு என்னோட ஒரு கோபதாபங்கள் அப்படி ஆகி போச்சு. உங்க மேல எனக்கு ரொம்ப மரியாதை இருக்கு. நான் வீடியோல தான் வந்து சும்மா அவமரியாதையான வார்த்தைகள், அது எதுக்குன்னா என்ன நானே வந்து ஒரு பயங்கரமான ஆள் மாதிரி காட்டிக்கிறதுக்கு, ஏன்னா வரக்கூடிய ஃபோன் கால்கள் அவாய்ட் பண்றதுக்கு, அந்த ஒரு காரியங்கள்னால நான் என்ன பண்ணிப்பேன்னு கேட்டீங்கன்னா அப்படி காமிச்சிப்பேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி எந்த ஒரு அமைப்பும் கிடையாது, எந்த ஒரு கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பும் கிடையாது, யாருமே என் பின்னாடி வந்து கிடையாது. இந்த ஒரு காரியத்தினால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வர என் குடும்பத்துக்குள்ள வர பிரச்சனை. என் பையன் வந்து நீங்க வீட்டு பக்கமே வராதீங்க, என் மனைவி வந்து என்ன பண்ண மாட்டேன்ற, இப்ப நான் கன்னியாகுமரியில இருக்கேன், எல்லாரும் சென்னையில இருக்காங்க, போனை எடுக்க மாட்டேன்றா, ஒரே அழுகை கண்ணீரோட இருக்காங்க. அதாவதுன்னா எனக்கான ஒரு எப்படி நான் எனக்கான சோர்ஸ் வந்து யூடியூப் மூலமா அப்படிதான், வேற சோர்ஸுக்கு நான் போறது இல்லை, வேற சோர்ஸும் என்கிட்ட கிடையாது. அப்படி வேற சோர்ஸ் இருந்துச்சுன்னா நான் வேற சோர்ஸுக்கு போவேன். அது இல்லாததுனால அதே மாதிரி என்ன இது இவ்வளவு நாள் கைட் பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு நாள் நீங்க போடுங்க அப்படி அதை போடுங்கன்னு வரவங்க எல்லாம் யாருன்றீங்க, சும்மா ஒரு சாதாரண ஒரு வியூவர்ஸ். நம்ம ஊருக்காரங்களை பத்தி அவங்களுக்கு தெரியுமே, ஏலே ஒரு வீடியோ போட்டு போயிரு, ஒன்னு வீடு போந்து வெட்டுவேன், நீ என்னால ஒரு வீடியோ போடுறேன், நான் 100 வீடியோ போடுறேன், அப்படி நம்ம அந்த கெத்து காமிக்கிறதுக்காக நான் திரும்ப திரும்ப வந்து வீடியோக்கள் போட்டு இப்படிதானே உங்களுக்கும் எனக்குமான ஒரு மற்றபடி எனக்கு உங்க பையனா என்ன நினைச்சீங்க. இந்த ஒரு தடவை இல்லை, நான் பல தடவை வாய்ப்பு கேட்டுட்டேன். ஒவ்வொரு தடவையும் மிஸ்யூஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்து தெரியும். அது மிஸ்யூஸ் கிடையாதுன்னு. வேற நான் வந்து ஒரு சாதாரண என்னோட புலம்பல்களை நான் என்ன பண்றேன், யூடியூப் மூலமா புலம்புறேன்.
இதுதானே, வேற ஒண்ணும் இல்லை. நீங்க என்ன பண்ணுங்க, அண்ணன் கிட்ட வந்து இதுக்கப்புறமா கேளுங்க. இல்ல என்ன யாராவது வச்சு ஃபாலோ பண்ணனாலும் பண்ணுங்க. ஃபாலோ பண்ணி தான் ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்டாங்க. அது வேற. அதுதான் இப்ப எங்க குடும்பத்துல இருந்து எல்லாருக்குமான பிரச்சனை. மத்தபடின இப்ப கூட நான் சொல்றேன், என்ன சட்டம் மூலமாவோ போலீஸ் மூலமாவோ அதிகாரம் எதுவுமே என்னை வந்து பணிய வைக்காதுண்ணே. அது திரும்ப திரும்ப, அதாவது தனி மனுஷனா இருக்கிறவனுக்கு தான் அந்த பலம் அதிகம்னு சொல்லுவாங்க கூட்டத்தோட. அந்த மாதிரி இப்ப நான் வந்து தனி மனுஷனா இவ்வளவு நாள் இருந்த உடனே யாருக்குமே நான் கட்டுப்படலை. இப்போ நண்பர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாமே பாஸ்டர் ஐயா, ஜேம்ஸ் பாஸ்டர், சிவா, உங்களுக்கே தெரியும். இப்பதான் பாஸ்டர்மார்களோட லிங்க். அப்போ வந்து நான் ஒரு ஸ்தாபன சபைக்கு போனேன், நான் பாட்டுக்கு போவேன், நான் பாட்டுக்கு என்ன பண்ணுவோம், வீட்டுக்கு வருவோம். சர்ச்சு கமிட்டி கூடலாம் நான் சேர மாட்டேன். ஏன்னா ஸ்தாபன சபையில உங்களுக்கே தெரியும், சிஎஸ்ஐ இசிஐலலாம் கமிட்டி, அந்த கமிட்டிக்குள்ளேயே நான் போக மாட்டேன். அப்ப நான் தனி ஆளு, அதனால நான் யாருக்குமே கட்டுப்படாம நான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அப்படி இல்லைன்னா, இப்போ வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நான் என்ன பண்ணணும், ஏற்கனவே நம்ம பண்ணிட்டு இருந்தது உதவி ஊழியம், ஏழைகளுக்கு உதவி செய்யறது, ஹாஸ்பிட்டல் ஊழியம், அதை அப்படியே வந்து கொண்டு போயிட்டு அப்படியே வந்து போற மாதிரி வந்து இருக்கேன். அதனால அதை பார்த்து என்ன பண்ணுங்க, முடிஞ்சா என்னை நேர்ல கூப்பிட்டு பேசுங்க. நான் எந்த கேமரா கேமரா எதுவுமே எடுத்துட்டு வந்து அப்படி தெரியாம ரெக்கார்ட் பண்ணி போட்டு அந்த மாதிரி ஆளும் கிடையாது. எதுனாலும் ஓப்பனா என்ன பண்ணிடுவேன், ஒண்ணும் இல்லைண்ணா, நீங்க என்னை மீட் பண்ணி எனக்கு ஒரே ஒரு பைபிள் கொடுத்து ஜெபம் பண்ணி அனுப்பிச்சீங்கன்னா போதானே. இது ஒண்ணுதானே என்னோட ரிக்வெஸ்ட். அப்புறம் அந்த ரெண்டாவது சேனல், அந்த சேனல் மட்டும் ஸ்ட்ரைக் எடுத்து விட்டு அதை மட்டும் திரும்ப கொடுத்துட்டீங்கன்னா போதானே, வேற எதுவுமே தேவையில்லைண்ணே.
இப்ப மோகன் சி அண்ணனுக்கு கெடுதலா நீங்க ஒரு வார்த்தை பேசுறீங்க, இல்ல இந்த பிரதர் தான் ஜேம்ஸ் பிரதர் பேசுறாரு, யாரு பேசினாலும் உங்களை பத்தி ஏதாவது தகவல் பண்ணா வந்துன்னு வச்சுக்கிடுங்க, நாங்க உடனே உங்களை அதை பப்ளிசிட்டி பண்ணதுக்கு தானே முயற்சி பண்ணுவோம், நாங்க அதை தானே செய்வோம், அதுல தப்பு கிடையாது இல்ல. இப்போ உங்க மேல எனக்கு ஒரு அனுதாபம் இருக்கு, ஒரு என் நண்பர் சார்லஸ் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க விடக்கூடாதுன்னா அப்படித்தானே இருப்போம். உங்களையே நாங்க இப்படி நினைச்சா உங்க மேல மோகன் சி அண்ணனுக்கு அன்பு எங்க கூட இருக்கிறதுனால மட்டும்தான் உங்களை கூப்பிட்டு வாங்க உட்காருங்கன்னு சொல்லி உட்கார வச்சு பேசுறோம். நாங்களும் வந்து நீங்க கொஞ்சம் காட்டினா உங்க கூட 1000 காட்டுற குரூப்ல தான் நாங்களும் இருக்கிறோம். உங்களை வந்து மோகன் சி அண்ணன் யாருக்கும் விரோதமானவர் இல்ல, அவர் எல்லாரையும் நேசிக்கக்கூடியவர், அவர் எல்லார்ட்டையும் அன்பு காட்டுங்கன்னு தான் சொல்லுவாரே தவிர நீங்க மற்றவங்களை எல்லாம் கண்டுக்காதீங்க. அவர் மன்னிக்கிற குணம் உள்ளவர் தான் மோகன் சி அண்ணன். அவர் நிச்சயமா உங்களை சந்திப்பாரு. ஆனா நீங்க கொஞ்ச நாள் அமைதியா இருக்கணும்ல. நீங்க வந்து முந்தா நாளைக்கு யாரோ போட்ட விஷயத்துக்கு இயேசு விடுவிக்கிறார்கள் என்று ஷார்ட் பிலிம் எடுக்க சொன்னாங்கன்னு சொல்லும் போது, அப்ப எங்களை அப்ப இயேசு விடுவிக்கிறார்காரங்க சிகரெட் அடிச்சு ஷார்ட் பிலிம் எடுங்கன்னு சொல்லும் போது அது எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க.
அது சொல்லுங்க.
இல்ல அதான் அவர் என்ன சொல்றாருன்னா அதெல்லாம்
அது எனக்கு
இல்ல இல்ல, அவர் சொல்லட்டும், அதுக்கு விளக்கம். அவங்க கேட்பாங்க இல்ல.
அவர் என்ன சொன்னாருன்னா, சிகரெட் அடிச்சுட்டு ஏன் அந்த பேரை யூஸ் பண்ணீங்க, வேற பேர் யூஸ் பண்ணாங்க?
அதுதான் அவர் சொல்றாரு பதில். அதுக்கு சொல்றாரு.
அதுக்குதான் அந்த அடிச்ச வீடியோ இருக்கு பாத்தீங்களா, அது எனக்கு முதல் முதல் அனுப்புனதே ஜீசஸ் ரீடீம் ஸ்டாப் தான் அனுப்புறாங்க என் வாட்ஸ்அப்புக்கு.
ஆமா பிரதர், அதை அனுப்பதானே. இப்ப நான் கிடைச்சா கூட உங்க வாட்ஸ்அப் நம்பர் இருந்தா நான் தானே அனுப்புவேன்.
அப்ப எனக்கு
சார்லஸ் நீ வந்து பயங்கரமா இப்படி பேசிட்டு இருந்தியே, நீ இப்ப இன்னைக்கு இப்படி காட்டிட்டு சொல்லுவாங்க இல்ல.
குறை சொல்றேன்னு சொல்றீங்க.
அப்ப எனக்கு கோவம் வரும்ல.
இப்ப பிரதர், நான் இப்ப எப்படி வேணும்னாலும் நீங்க என்ன பத்தி பேசலாம்.
அப்ப டக்குன்னு நான்
நான் வந்து ஒரு தர என்ன நல்லவன்னு நீங்க நினைச்சா அது நீங்க தான் குற்றவாளி. நீங்க ஒரு ஊழியக்காரர், அவர் இவ்வளவு பெரிய இதுல இருக்கிறாரு, நாங்க எல்லாம் ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆளு, நாங்க எல்லாம் அவரு, நான் உலகத்துல எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன். அவர் சில வார்த்தைகள் சொன்னா உடனே கேட்பேன்.
இல்ல அது என்னன்னா, நான் அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் சொன்ன விளக்கம், சிகரெட் குடிச்ச அந்த வீடியோக்கும் ஜீசஸ் ரீடிங்க்கும் சம்பந்தம் இல்லை. அதை எடுத்தது அது எடுக்க சொன்னது அவங்க கிடையாது. ஆனா அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, அவங்க தான் யாரோ ஃபர்ஸ்ட் ஆள் அவர் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஆள் ஒரு ஜீசஸ் ரீடிங் ஸ்டாஃப் அனுப்புனதுனால அவங்க தான் அப்ப ஃபாலோ பண்ணி எடுக்க வச்சாங்கன்ற கோவத்துல அவர் பேசிருக்காரு. சரி,
இதே மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷம் இருக்கும், 10 வருஷம் இருக்குமா பிரதர்? 2016ன்னு நினைக்கிறேன். அந்த இப்ப யார் எடுத்தாலும் பிசப்பு தானே, பிசப்புல குறைஞ்ச பேச்சுக்கு இடம் இல்லை. அவன பேர் என்ன? அவருக்கு சகல
3000 கொடுத்தா பிஷப்.
காட்பிரேன்னு சொல்லிட்டு அவருக்கு ரிலேட்டிவ் ஒருத்தன். அவன் எங்களை காம்பர்மெண்ட்டுக்கு தான் கூப்பிடுவான். எங்க மோகன் சி அண்ணனுக்கு வந்து மகன் அவன் தான் சொல்லியான். என் பிள்ளை என் பையன் தான் அவருக்கு மகன். அப்படி எங்களுக்கு எல்லாம் எவ்வளவு தொடர்பு தெரியுமே, என் மச்சினிச்சி அப்படி இப்படின்னு பேசினவன் எங்களை அமைதியா போ, நீ அவரை பத்தி அசிங்கமா பேசாத. இப்ப நான் ரொம்ப நேசிக்கிறேன்னு வச்சுக்கிடுங்க, நம்ம அண்ணனை என்னாவது பேசும்போது நம்ம கேட்க தான் செய்வோம். அவன் எங்களை வந்து பேசி எல்லாம் இது பண்ணிட்டு நாங்க ரெண்டு பேரும் தான் சொன்னா கேட்க மாட்டான். போய் போய் தகராறு பண்ணோம். தகராறு பண்ணி அங்க என்ன ஆப்பிள் ட்ரீ ஹோட்டல்ல போய் உட்கார வச்சு பேசிட்டு அவனுக்கு சாதகமா பேச முடியுமா? இப்ப பிரதர் வந்திருக்காரு, உங்களை வரவே இருக்கும், எங்க வீட்டுல வரவே இருக்கும், உங்க கூட நான் அங்க அன்பு. ஆனா மோகன் சேனனை விட்டு கொடுப்போமான்னு கேட்டா அது எந்த நிலையிலே நடக்காது. அப்போ வந்து நான் அவன்கிட்ட பேசுறேன், நீ இப்படி இப்படி எல்லாம் விட்டுரு, நான் எல்லாமே delete பண்றேன்னு சொல்லிட்டு 2 நாள் கழிச்சு எங்க 2 பேரே பேர்ல திருநெல்வேலி கமிஷனர் ஆபீஸ்ல கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க 10 லட்சம் கேட்டு துப்பாக்கி கேட்டு மிரட்டினான்.
துப்பாக்கி முனையில் 10 லட்சம் கேட்டு.
இது இல்ல, ஒவ்வொருத்தருங்க இதை சொல்றேன். இப்ப எங்க இருந்தோ ஒருத்தன் ஒரு ஆங்கிலேக்கன் பிசப்புன்னு ஒருத்தன்,
இல்ல அதெல்லாம் உடச்சாச்சு.
புரியுது புரியுது.
நான் ஒரு பொதுவா என்ன கேக்குறேன்னா, ஆங்கிலேக்கன் பிசப்பு அவன் இப்ப ரொம்ப மோசமா.
இல்ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா,
இவங்களுக்கு இந்த 3 நாள் ஊழியக்காரங்களை குறை சொல்லி தான் வாழணுமானாக்க என்னுடைய கொஸ்டின் ஃபர்ஸ்ட். அடுத்து இன்னி ஒருத்தன் இருக்கான் அகத்தியன். ஜாதி எப்ப அங்க இந்த ஜாதி வரணும் இந்த ஜாதி வரக்கூடாதுன்னு இயேசு இருக்கிறார் ஊழியன்னு சொல்லிச்சான், இந்த ஜாதிக்காரன் தான் வரணும்னு சொல்லிச்சான்.
இல்ல, அவர் ஜாதியை பத்தி பேசுனதே இல்லையே.
அவர் பேசுனதே இல்லை. அங்க அங்க போய் அவன் போய் பனியனையும் போட்டுட்டு போய் நிக்கான்.
பேசுனதுல ஒரே இல்ல இல்லையா? அங்க போய்
அவரும் கேட்டா இப்படிதான் சொன்னேன்.
இல்ல, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ நீங்க இப்படி சொல்றீங்க, இப்ப நாளைக்கு திரும்ப
இவன் போனா
அதுதான்.
வீடியோ ஏதாவது அந்த மாதிரி இது பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி
ஆமா, நீங்க இப்ப நாங்க பேசுவோம்,
ஆனா நீங்க
சொல்ல வர்றாரு.
அண்ணா மன்னிச்சுக்கிடுங்கன்னு சொல்லுவோம்.
கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லுங்க.
அண்ணன் மன்னிக்கிறவர் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அமைதியா இருக்கணும்.
ம்.
நீங்க அமைதியா இருந்தா அவர் உங்களை என்ன கடிந்து கொண்டாதானே அவர் மன்னிக்கிறதுக்கு.
ம்.
நீங்க அவர் அமைதியா இருப்பாரு, கூட்டிட்டு போயிட்டு நீங்க.
உங்க நீங்க அமைதியா இருங்க, எல்லாம் நல்லதா தான் நடக்கும். நீங்க ஜெபம் பண்ணுங்க, அண்ணன் வந்து உங்களுக்கு எல்லாம் நல்லதுதான் செய்வாரு.
ம்.
அவர் வாழ முடியாதவங்களே வாழ வைக்கிற ஆளாகும். அவர் 5 நிமிஷம் ஒரு பார்க்க முடியாது பிரதர்.
ம்.
நான் வந்து அவ்வளவு பெரிய அப்பா டக்கரவனு கிடையாது. நான் ஒரு இது பண்ணி ஒரு தப்பு பண்ணிட்டு போனேன். 3.5 மணி நேரம் ஒரு நான் என்ன ஒரு ரூபா கூட நான் காணிக்க கொடுத்தது கிடையாது இயேசு பிடிக்கிறார் ஊழியத்துக்கு. 3.5 மணி நேரம் அந்த கிரவுண்ட்ல உட்கார வச்சு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி
ஆமா, ஏன்னா அந்த டைம்ல இல்ல, அந்த டைம்ல கேஸ் ஆயிடுச்சுன்னு எல்லாருமே வெறுத்தாங்க, பயந்தாங்க.
அவர் தாங்க.
ஆனா அவர் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி
நான் திருச்சியில கையெழுத்து போட்டுட்டு இருக்கேன், செலவுக்கு பணம் இருக்கான்னு கேட்கிறாரு. அவர் ஒன்றும் அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. அவர் அப்படி அதான் பிரதர், உதவி செய்வாரு, நன்மை செய்கிறவர் அவரு.
எனக்கு இப்போ வேலையும் போயிடுச்சு
அவர் வந்து ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி அவருக்கு எது தெரியுமோ அதைத்தான் செய்வாரு.
இப்ப நீங்க திரும்ப போட்டீங்கன்னா அவரை அவமானப்படுத்துறது சமம், எங்களை அவமானப்படுத்துறது.
திரும்ப போட்டீங்கன்னா நீங்க இல்ல இல்ல நான்
இல்ல இல்ல, அவர் அதை ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு.
அது கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
சொல்ற திரும்ப போட்டீங்கன்னா நம்மள்ட்ட வந்திருக்க கூடாது. நம்மள்ட்ட வர வச்சுட்டு திரும்ப போட்டீங்கன்னா அது அது நல்லா இருக்காது.
இல்ல இல்ல இல்ல, அவர் அந்த விஷயத்துல ரொம்ப
அதை 100 தடவை
சார்.
ஸ்ட்ராங்கா இருக்காரு.
சொல்லுங்க.
ஏன்னா எனக்கு இப்போ ஃபேமிலிக்குள்ளே என்ன நான் சும்மா ஓப்பனா.
ஃபேமிலிக்குள்ள பிரச்சனையை விட நீங்க அவர் வந்து ஒரு ஜெபிக்கிற மனுஷன் ஆனதுனால பரவாயில்ல பிரதர்.
ஆமா. நானும் ம்.
நீங்க அவர் ஜெபிக்கிற மனுஷன் ஆனதுனால பரவாயில்ல.
ம்.
நீங்க உங்களால உங்க ஃபேமிலியில இப்ப மன உளைச்சல் இருக்கிற மாதிரி அவர் ஐயோ இப்படி நான் பண்றாங்களே அவருக்கு மனசுக்குள்ள அவர் அந்த தாக்கம் இருக்கும் இல்ல. அவர் ஒரு சாதாரண பாடுள்ள மனுஷன் தானே. எங்களுக்கே இவ்வளவு ஆவேசம் ஆக்ரோஷம் வருது. இப்ப அவர் வந்து பிரதர் வந்து கொஞ்ச நாள் தான் மோகனண்ணனை பார்த்திருப்பாரு. அவருக்கு அந்த ஆவேசம் இருந்ததுனால தானே இது பண்ணாரு, அவர் இது பண்ணாரு.
ஆமா,
ஆனாலும் அவருக்கு அந்த மன்னிக்கிற பக்கம் இருந்ததுனால தானே உங்களை கூட்டிட்டு வந்தாரு. இப்ப சீபா சொல்லலைன்னா நான் உங்களை பார்க்க மாட்டேன். சீபா தான் அண்ணா எப்படியாவது அவரை பேசி எடுத்து மன்னிப்பு கேட்கிறாரு, இப்படி எல்லாம் பண்றாருன்னு சொன்னாரு. சரி வாருங்கன்னு சொன்னேன். இப்ப நீங்க சென்னையில இருந்து வந்திருக்கிறீங்க, நல்லதுதான். இன்னியாவது இதை விட்டுருங்க.
ம்.
நம்ம வந்து
எந்த ஊழியக்காரங்களையும் இது அவரை மட்டும் இல்ல
இல்ல, அவர் அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு.
அது இப்போ எல்லாரையும் விட்டுட்டேனே.
அது வந்து
நீங்க இப்ப லாஸ்ட்ல.
நீங்க வந்து பகிரங்கமா அண்ணா நீங்க என்ன மன்னிச்சுக்கிடுங்கன்னு அண்ணன்ட்டே சொல்லுங்க,
ஆமா,
சொல்லுங்க.
அவ்வளவுதான். அண்ணா நீங்க வேற ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சுக்கிடுங்க.
மோகன் சிலாசரசனே நீங்க அண்ணன் கிடையாது, என்னோட அப்பா. அவ்வளவுதானே. மகனை மன்னிக்கிற மாதிரி எப்படி மகனை மன்னிப்பாங்களோ அதே மாதிரி இப்ப என் பையன் வந்து எனக்கு அப்பாவே வேண்டாம் அப்படின்னு இருக்கான். இப்ப அவன் மன்னிப்பான், நானும் என் பையனை என்ன பண்ணுவேன், மன்னிப்பேன். அதே மாதிரி நீங்க வந்து என்னை மன்னிச்சிருங்க. மேற்கொண்டு எந்த ஒரு வீடியோக்களுமோ எதுவுமே நான் அந்த டாபிக் பக்கமே போற மாதிரி இல்லைண்ணே. நான் பாட்டுக்கு அந்த சேனல் நீங்க ஒருவேளை திரும்ப கொடுத்தீங்கன்னா அந்த பிராட்காஸ்ட் ஒவ்வொரு பாஸ்டர்கள் கிட்ட லிங்க் வாங்கி அந்த சர்ச்சில் நடக்கக்கூடிய லைவ் அதை அந்த மாதிரி போட்டு அப்படியே வந்து என்ன பண்ணிடலாம்.
அது அப்புறமா உள்ள விஷயம். இப்ப நீங்க மன்னிப்பு கேட்டு நீங்க வந்து அமைதியா இருங்க.
அது அப்புறம் இருக்கேன்.
ஊழியக்காரங்களை பத்தி பேசுறதை நிறுத்துங்க. உங்க கண்டென்ட் எல்லாம் இந்த இடத்துல வச்சு எடுத்து தூர போடுங்க இப்போ. ஓகே ஓகே, சரி, ஓகே பிரதர்.
அதெல்லாம் பண்றேன். சரி, ஓகே.
நன்றி.